ஓகே, அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னையோட செஷன்ல நம்மளோட விஷால் சார் இருக்காரு. சார், கடந்த லைவ் நல்லா போச்சு. ஸோ இன்னையோட லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியா நம்ம வந்து நிறைய விஷயம் உங்களோட நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். இன்னையோட செஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா மக்களுக்கு இருக்கக்கூடியதுல ஒரு மேஜரான ப்ராப்ளம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கெரியர் மற்றும் மேரேஜ் சார்.
ம்.
இந்த கெரியர் மேரேஜ் இது ரெண்டும் ஒருத்தரோட லைஃப்ல செட் ஆயிருச்சு அப்படின்னாலே ஒரு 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 100% பிரச்சனை தீந்தா மாதிரி தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நம்ம ஈஸியா சமாளிச்சுக்கலாம்.
ஓகே.
இந்த கெரியர் மற்றும் மேரேஜ்ல ப்ராப்ளத்தை சந்திக்கக்கூடிய, பிரச்சனையை சந்திக்கக்கூடிய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் யாரு? அவங்களோட ஜாதக அமைப்பு எந்த மாதிரி இருக்கும்? அவங்களுக்கு என்ன மாதிரி ராசி நட்சத்திரம் இருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
ஓகே. கெரியர் மற்றும் மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பிரச்சனை சந்திக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மொத்தமே கர்மாவே 8 கர்மா தான். ஸோ கெரியரா இருந்தாலும் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமா இருந்தாலும் அந்த 8 கர்மாக்குள்ள தான் நீங்க வந்து சந்திச்சாகணும்.
ஓகே.
அந்த 8 கர்மாக்குள்ள தான் நீங்க டீல் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? இப்ப இதுல வந்து கெரியர் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் மேக்சிமம் ஃபேஸ் பண்றவங்க, அது ஜாபா இருந்தாலும் சரி அல்லது தொழிலாக இருந்தாலும் சரி, அது சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு செவ்வாய் கர்மா சனி கர்மால வராங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா செவ்வாய் வந்து உத்தியோகத்துக்கு கடவுள், சனி வந்து ஜென்ரலா தொழிலுக்கு கடவுள். ஓகேங்களா? Okay, right. அப்புறம் அதே மாதிரி உங்களுக்கு வந்து புதன் அடுத்தபடியா கெரியர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்க புதன் கர்மால வராங்க. ஏன் நான் புதன் கர்மா இன்க்ளூட் பண்றேன்னா, புதன் வந்து படிப்பிலே கை வச்சிடுறாருங்க. ஸோ படிச்ச படிப்பே, ஆமா, படிச்ச படிப்பே பிரயோஜனப்படாம போறது, படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிடுறது.
ஓ ஓகே.
ஸோ படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாருன்னா அப்ப அங்கேயே உங்களுக்கு ஒரு கெரியர்ல ஒரு பிரேக் விழுந்துருது இல்லையா? ஸோ கெரியர்ல வந்து ஒரு மனுஷனுக்கு, ஆமா, கெரியர்ல வந்து ஒரு மனுஷனுக்கு 3 ஸ்டேஜ் இருக்குது.
ஆமா.
ஃபர்ஸ்ட் படிப்பு, அதுக்கப்புறம் உத்தியோகம், கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் பிசினஸ், ஏதோ ஒரு செட்டில்மெண்ட், ஏதோ ஒரு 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 இடத்துக்கு வந்து நிப்பாரு. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு புதன்ல தான் ஆரம்பிக்கும், படிப்புல தான் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் ஜாப், அதுக்கப்புறம் தான் பிசினஸ். சில பேர் தெய்வாதீனமா என்ன பண்ணிடுவாங்க, படிப்பு முடிச்சுட்டு டேரக்டா பிசினஸ் வந்துருவாங்க, அப்பாவோட பிசினஸ் அந்த மாதிரி பிசினஸ் வந்துருவாங்க. ஆனா அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. எல்லாருக்கும் அந்த மாதிரி விஷயம் கிடைக்கிறது கிடையாது. அதுக்கு அவங்க அப்பாவோ சொந்தக்காரங்களோ ஏற்கனவே ஃபேமிலி பிசினஸ் ஒண்ணு இருந்தா ஓகே, பேக்கப் இருக்கு, சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க வந்து படிப்பு முடிச்சுட்டு பிசினஸ் வந்துடலாம். அந்த மாதிரி பேக்கப் இல்லாதவங்க அப்ப எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிறதுக்கும் எக்ஸ்போஷர் அடையிறதுக்கும் ஃபர்ஸ்ட் ஜாபுக்கு தான் போக வேண்டியது இருக்குது மேக்சிமம் முக்கால்வாசி பேருக்கு. அப்போ 3 ஸ்டேஜஸ் இருக்குது, படிப்பு, ஜாப், பிசினஸ். ஓகேங்களா? இண்டிவிஜுவல் பிசினஸ், சொந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த மூணுத்துலயும் வந்து காமனா கிராஸ் ஆகுற கர்மா வந்து குரு கர்மா. ஸோ புதனும் செவ்வாய் சனி இதெல்லாம் கெரியர் ரிலேட்டட், படிப்பு ரிலேட்டட். குரு கர்மா வந்து ஃபினான்ஸ் ரிலேட்டட். ஓகேங்களா? ஸோ மேக்சிமம் இந்த கெரியர் சம்பந்தப்பட்ட, பினான்ஸ் சம்பந்தப்பட்ட, செட்டில்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிளாக் ஆகிறவங்கெல்லாம் இந்த அரீனாக்குள்ள வராங்க. எதுக்குள்ள வராங்க? புதன் கர்மால வராங்க. ஃபர்ஸ்ட் ரேங்க் நம்பர் 1 செவ்வாய் கர்மா சனி கர்மால வராங்க. ரேங்க் நம்பர் 2 புதன் கர்மா குரு கர்மா.
ஓகேங்களா? குரு கர்மான்றது கடைசி தான், ஏன்னா பினான்சியல் சப்போர்ட் இல்லையா? ஸோ இந்த 4 தான் வந்து உங்களுக்கு வந்து கெரியர் சம்பந்தப்பட்ட விஷயம், எக்ஸ்டர்னல் சம்பந்தப்பட்ட விஷயம், எக்ஸ்டர்னல் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம். கடன் பிரச்சனையா இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையா இருக்கலாம், அது எதா இருந்தாலும் இருக்கலாம், லாஸு கெயின் எதா இருந்தாலும் சரி. ஓகேங்களா? இதே நீங்க வந்து ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, ரிலேஷன்ஷிப்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட பெயின். ரிலேஷன்ஷிப்ன்றது வந்து உங்களுக்கு பப்ளிக் கிடையாது, ரிலேஷன்ஷிப்ன்றது உங்களுக்கு வந்து அஃபிஷியல் கிடையாது, அந்த அன்அஃபிஷியல். ரிலேஷன்ஷிப்ன்றது உங்களுக்கு பிரைவேட் இல்லையா? ஸோ பிரைவசி அப்படின்னா ரெண்டு விதமான ஆட்கள் வந்து டச் ஆவாங்க. யார் டச் ஆவாங்க தெரியுங்களா? முதல்ல சுக்கிரனும் சந்திரனும். ஓகேங்களா? ஸோ சுக்கிரன் வந்து என்னது? Husband and wife relationship. சந்திரன் வந்து என்னது? பாண்டிங். பாண்டிங்னா என்ன? ரொம்ப நெருக்கமான ரிலேட்டிவ், அம்மா சைடு உறவினர். அதாவது வெறும் அம்மா மட்டும் கிடையாது, யார் கூடயாச்சும் நம்ம வந்து சைக்காலஜிக்கலா ரொம்ப பாண்ட் ஆயிருவோம்ல. இவங்ககிட்ட பேசலைன்னா என்னால இருக்க முடியாது, இவங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணா எனக்கு நல்லா இருக்குது, இவர் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னாலே அப்ப அவங்களுக்கு உங்க அந்த ஒரு சந்திரனுடைய பாண்டிங் வந்துருச்சுன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ சைக்காலஜி
சார் ஆனா சாரி டு இன்டரப்ட், பட் ஆனா நீங்க இது வரைக்கும் நீங்க நிறைய சுக்கிரன் கர்மா பத்தி பேசிருக்கீங்க, செவ்வாய் கர்மா பத்தி பேசிருக்கீங்க. இந்த திருமணம்னு வரும்போது நீங்க சந்திரன் கர்மாவோட ரோல் பத்தி பெருசா பேசினதே இல்ல. இந்த சந்திரன் கர்மாவோட ரோல் பத்தி மட்டும் இன்னும் கொஞ்சம் இன்டெப்தா சொல்லுங்க சார்.
பேசுனது
என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்ல இல்ல என்னென்ன மாதிரியான பிரச்சனை சொல்றதை விட ஏன் நான் சந்திரன் கர்மா வெறும் திருமணத்தை பத்தி மட்டும் வைக்கலன்னா, சந்திரன் கர்மான்றது வெறும் திருமணம் சார்ந்த ரிலேஷன்ஷிப் மட்டும் கிடையாது. ஜென்ரலா எந்த ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் அந்த பாண்டிங் வந்து சந்திரன் கர்மா தான். ஓகேங்களா?
ஓகே ஓகே
சந்திரன் இல்லைன்னா உங்களுக்கு வந்து பாண்டிங்கே கிடையாது. ஒரு ரிலேஷன்ஷிப் கூட உங்களுக்கு பாண்டிங்கே இல்லைன்னா நம்ம வந்து இப்போ ஒண்ணும் இல்லை சார், இப்போ நீங்க வந்து வீட்டுல இருக்கிறீங்க, உங்களுக்கு வீட்டுல அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, ஒய்ஃப் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, கூட பிறந்தவங்க இருப்பாங்க, யாரோ இருப்பாங்க.
ஓகே.
யாராச்சும் ஒருத்தர் கூடவோ அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு, குறைஞ்சது ஒரு 2 ரிலேஷன்ஷிப் 3 ரிலேஷன்ஷிப் கூடயாச்சும் நீங்க பாண்டிங்கா இருந்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது.
அதாவது உணர்வு ரீதியா.
உணர்வு ரீதியா நீங்க பாண்டிங்கா இருந்துதான் ஆகணும். உணர்வு ரீதியா பாண்டிங்கா இருக்கிறதுனா என்ன? என் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் இவங்க கிட்ட ஷேர் பண்ணுவேன், இவங்களை நம்பி நான் ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி அவங்க சம்பந்தப்பட்ட எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், சாதக பாதகங்களையும் இவங்க வந்து கூச்சப்படாம மறைக்காம என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யாராச்சும் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு குறைஞ்சது ஒரு 3 பேராவது இருக்கணும் இல்ல, ஒரு 3 ரிலேஷனாவது இருக்கணும். ஓகேங்களா?
ஆமா.
அது அந்த பாண்டிங் இருக்கு பாருங்க, அந்த பாண்டிங் தான் சந்திரன். அந்த பாண்டிங் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்களும் யாரையும் நம்ப மாட்டீங்க, வீட்டுல இருக்கிறவங்களும் உங்களை நம்ப மாட்டாங்க. அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? எவ்வளவு ஒரு அது இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட் ரிலேஷன்ஷிப் அது. இப்போ வந்து என்ன இவன் பாட்டுக்கு சத்திரம் மாதிரி வரான், சாப்பிட்றான், காசு வேணும்னா வாங்குறான், போறான். வந்து ஒய்ஃப் கேள்வி கேட்டா இப்ப சில ஹஸ்பண்ட்லாம் அதான் காசு கொடுத்துட்டேன்ல, அதான் உனக்கு நான் பண்ணிட்டேன்ல, அப்புறம் என்ன இருக்கு? நான் என்ன கேக்குறேன், ஒரு ஒரு ஹஸ்பண்டினுடைய ரோல் வந்து மனைவிக்கு செலவு பண்றது மட்டும் ஹஸ்பண்டோட ரோல் கிடையாது.
ஓகேங்களா?
கண்டிப்பா.
பணம் வேணும், பணம் சம்பாதிக்கணும்னா பெண்கள் இன்னைக்கு படிச்சிருக்காங்க. பெண்களுக்கு வந்து ஆதி காலத்துல இருந்து பெண்கள் தொழிலும் பண்ணியிருக்கிறாங்க, சுய தொழிலும் பெண்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சிறு சிறு கை தொழில்கள் ஆண்களுக்கு சமமா பெண்களும் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு பெண்கள் படிச்சும் இருக்கிறாங்க. ஜென்ஸுக்கு ஈக்குவலண்டான, இன்னும் சொல்ல போனா ஜென்ஸுக்கு அதிகப்படியான ஸ்கில் இன்னைக்கு லேடிஸ்க்கு இருக்கு. ஓகேங்களா? பணம் வேணும்னா அவங்களே வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்க போறாங்க,
கண்டிப்பா சார்.
அவங்களே பிசினஸ் பண்ணிக்க போறாங்க. சமைக்கணுமா அவங்களே சமைச்சுக்க போறாங்க. அதுக்கு எதுக்கு ஒரு ஆண் துணை? ஓகேங்களா? அப்போ ஆணுன்ற ரோல், அதாவது ஒரு கணவன் அப்படின்ற ரோலு வெறும் சம்பாரிச்சு கொடுக்கறதோட நின்னு போறது கிடையாது. வெறும் குழந்தைங்களுக்கு பினான்சியலா சப்போர்ட் பண்றதோட நின்னு போறது கிடையாது. டேக்கிங் கேர் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த டேக்கிங் கேர்ல ரொம்ப முக்கியமான பங்கு எது தெரியுங்களா? டைம் ஸ்பெண்ட் பண்றது. நமக்கு பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது. ஓகேங்களா? டைம் ஸ்பெண்ட் பண்றதுன்னா என்ன? மனசு விட்டு பேசுறது. மனசு விட்டு பேசுறதுன்னா என்ன? அதுதான் பாண்டிங். சந்திரன் இல்லைன்னா அந்த பாண்டிங்கே கிடையாது. நீங்க பாண்டிங்கே இல்லாத ஒரு ஆள்கிட்ட நீங்க எப்படிங்க பேசுவீங்க? ஆபீஸ் இருக்கு, ஆபீஸ்ல ஒரு 30 பேர் வேலை பாக்குறாங்க நம்ம டீம்ல வச்சுங்க. எல்லாத்துக்கிட்டையும் நம்ம பர்சனலா பேசுவோமா? கிடையாது. யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, ஃப்ரெண்டா இருப்பாங்க. இப்ப அவங்க கிட்ட வீட்டு பிரச்சனை கூட நம்ம ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா அவங்க கிட்ட நம்ம க்ளோஸா இருக்கோம்னு அர்த்தம். ஓகேங்களா? அந்த பாண்டிங் வேணும்ல, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வேணும்ல. வெறும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள மட்டும் கிடையாது, வெறும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள மட்டும் கிடையாது.
ஓகே.
ஒரு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் வேணும், அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் வேணும், கூட பிறந்தவங்களுக்கு வேணும். இப்ப இந்த நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா உறவுலையும் அட்லீஸ்ட் ஒரு 2 உறவு 3 உறவு கிட்டையாவது அது வேணும். கரெக்ட் தானே?
கண்டிப்பா.
ரைட். அப்போ அந்த சந்திரன் ஒண்ணு இல்லை அப்படின்னா அந்த பேசிக் பாண்டிங்கே கிடையாது உங்களுக்கு. பேசிக் பாண்டிங் கிடையாது. அப்ப பேசிக் பாண்டிங் இல்லைன்னா சந்திர கர்மா இருக்கு. ஓகேங்களா? என்ன தெரியுமா பிரச்சனை ரிலேஷன்ஷிப்குள்ள? என்ன தெரியுமா பிரச்சனை வரும்? ஒரு பக்கம் ஓவர் பாண்டிங் இருக்கும்,
ம்.
ஒரு பக்கம் ஓவர் பாண்டிங் இருக்கும், இன்னொரு பக்கம் பாண்டிங்கே இருக்காது. ஒரு பக்கம் என்னன்னா எந்நேரமும் நம்ம கிட்ட பேசிட்டே இருக்கணும், எந்நேரமும் நமக்கு நம்ம நம்ம தோள் சாயறதுக்கு அவங்க வேணும், நீ வா நீ வா என் பக்கத்துல வந்து உட்காரு, நான் கொஞ்ச நேரம் புலம்பணும், நான் கொஞ்ச நேரம் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அந்த எமோஷனல் சப்போர்ட் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, சைக்காலஜிக்கல் சப்போர்ட் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் மிஷின் மாதிரி இருப்பாரு, டாக்டர் படத்துல வர சிவகார்த்திகேயன் மாதிரி.
<laughs> ஓகே.
ஓகேங்களா? அந்த பொண்ணு சொல்லும்ல, இப்ப அது டாக்டர் வேணும்னா அவன் வெளியில 100 ரூபாய்க்கு ஃபீஸ் கொடுத்து பாத்துக்கலாம், அதுக்கு எதுக்கு எனக்கு ஒரு வீட்டுக்காரன்னு சொல்லுவாங்க.
<laughs>
இது இது இதுதான் இதுதான் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள சந்திரன் கர்மா ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை.
ஓகே.
ஓகேங்களா?
சார், ஆனா இந்த மாதிரி ரொம்ப எமோஷனலா இருக்கக்கூடிய லேடிஸ்க்கோ இல்ல ரொம்ப எக்ஸ்பிரசிவா இருக்கிற பெண்களுக்கோ இந்த மாதிரி ஸ்டிஃபா கம்மியா பேசக்கூடிய அந்த மாதிரி ஆட்கள் தான் சார் பிடிக்குது ரியாலிட்டியில.
சோ சந்திரன்
அவங்க அந்த மாதிரி அதை பார்த்துதான் அட்மையர் ஆகுறாங்க.
இல்லைங்க, அட்மையர் எல்லாம் ஆகுறாங்க, அதுக்கப்புறம் உட்காந்து கழுவி கழுவில ஊத்துறாங்க கல்யாணத்துக்கு அப்புறம். அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி.
ஆமா, ஆமா, ஆமா.
என்ன சொல்றேன், திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின்னு ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. ஓகேங்களா? நீங்க வெளியில இருந்து பாக்குறதுக்கு ஒரு மனுஷன் உங்களை அட்ராக்ட் பண்றாரு அப்படின்றது வேற, கூட இருக்கும்பொழுது 30 வருஷம் 40 வருஷம் வாழ்க்கை விளையாட்டு கிடையாது.
ஆமா, ஆமா.
ஓகேங்களா?
கரெக்ட்.
அப்போ நீங்க வந்து அதை தான் சொல்றேன், ஒரு பாண்டிங்னு எதிர்பார்க்கும் பொழுது அந்த பாண்டிங்கை கொடுக்கணும். அவங்க அதுக்கு ஜென்ஸ் என்ன காரணம் சொல்லுவாங்க, நான் பிஸியா இருக்கேன், நான் ஆபீஸ்ல வந்து பிஸியா இருக்கிறேன், நான் வேலையில பிஸியா இருக்கிறேன், குடும்பத்துக்காக தானே சம்பாதிக்கிறேன் அப்படின்னா, நீ குடும்பத்துக்காக அவ்வளவு சம்பாதிக்கிறோம்னு நான் கேட்கல, நீ இவ்வளவு சம்பாதிச்சேன்னா போதும், எனக்கான டைம் நீ எனக்கு ஸ்பெண்ட் பண்ணு. இந்த சம்பாதனை எல்லாம் எதுக்கு? சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே. சந்தோஷமா இருக்கிறதுனா என்ன? ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுறது தானே, டைம் ஸ்பெண்ட் பண்றது தானே. ஓகே, மனுஷங்களே இல்லாம போயிட்டா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? கரெக்டா? இந்த கேள்வி எல்லாம் எது கேட்கணும்?
கரெக்ட்.
இந்த கேள்வி எல்லாம் சந்திரன் கர்மா தான் கேட்கும். அதனாலதான் சொல்றேன், சுக்கிரன் கர்மா, சந்திரன் கர்மா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்சனல். ஓகேங்களா? பர்சனல் ப்ராப்ளம், பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள அது வந்து அதுக்கும் உங்களுக்கு அபிஷியலுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன் அதுக்கும் அபிஷியலுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னா, இதெல்லாம் கான்சியஸ்னஸ்குள்ள வருது. இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ்ல வரல. இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்லாம் எது தெரியுங்களா? எஃபர்ட், பொட்டன்ஷியல், இன்டெலிஜென்ஸ், அதெல்லாம் தொழில தான் வரும், வியாபாரத்துல தான் வரும், அதெல்லாம் வந்து உத்தியோகத்துல தான் வரும். அதெல்லாம் செவ்வாய் கர்மா, சனி கர்மா, புதன் கர்மா. ஓகேங்களா? இப்போ இந்த சரி 8 கர்மால யாரா வேணாலும் இருக்கட்டும். ஆனா இதுல பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, ப்ரொஃபஷனல் லைஃப்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பர்சனல் லைஃப்ல ஃபெயிலியருங்க. நிறைய பேரு ப்ரொஃபஷனல் லைஃப்ல ரொம்ப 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 சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆட்கள், ஓகேங்களா, அப்படியே உச்சத்தை தொடக்கூடிய ஆட்கள் பர்சனல் லைஃப்ல அவங்க வந்து ஃபெயிலியர், பர்சனல் லைஃப்ல கோட்டை விட்டுருவாங்க.
ஆமா சார்.
ஓகேங்களா? பேர் சொல்ல விரும்பல, ஆனா புகழின் உச்சத்துல இருந்து இருக்கிறவங்களையே வந்து விவாகரத்து பண்றாங்கல்ல. ஏன் விவாகரத்து பண்றாங்க?
கண்டிப்பா.
ஆமா, ஏன்னா அவங்க நல்ல மனுஷன் இல்லையா? ரொம்ப நல்ல மனுஷங்க. ஓகேங்களா? அதுதான் அங்க பிரச்சனையே. ப்ரொஃபஷனலா அவங்க ரொம்ப நல்லவங்க, but personal, what about personal life? 1000 கோடி சொத்து இருந்து என்ன பிரயோஜனம்? 2000 கோடி சொத்து இருந்து என்ன பிரயோஜனம்? பாண்டிங்கே இல்லையே. கரெக்ட் தானே? நான் வந்து நம்ம சும்மா அந்த டாபிக் டச் பண்ணணுன்றதுக்காக நான் நம்ம பேர் கூட மென்ஷன் பண்ணல. ஓகேங்களா? நிறைய பிரபலங்கள் வயதான காலத்திலையும் வந்து விவாகரத்து பண்றாங்கன்னா ஏன் விவாகரத்து பண்றாங்க? ஏன்னா அந்த பாண்டிங் மிஸ் ஆகுது. ஓகேங்களா? அது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்த பிரச்சனை கிடையாது. பல வருஷம் அந்த அந்த டாபிக் ஓடி இருக்கும், வீட்டுக்குள்ள ஓடி இருக்கும். நான் பிஸியா இருக்கேன் அப்படின்னு அவர் போயிருப்பாரு. இவங்க எனக்கு நீ வேணுன்ற போது நீ என் பக்கத்துல இல்லையேன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை வாங்கி கொடுக்கறதுன்றது இன்டெலிஜென்ஸ். ஆனா உடம்பு சரியில்லைன்னா பக்கத்துல உட்கார்ந்து தடவி கொடுக்கறதுன்றது கான்சியஸ்னஸ்.
கரெக்டுங்களா? ஸோ கேர் அப்படின்றத நம்மளுடைய செய்கை மூலியமாகவும் நம்மளுடைய பிரசன்ஸ் மூலியமாகவும் நம்ம இன்னொருத்தவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ற டைம் மூலியமாகவும் நம்மளுடைய கம்யூனிகேஷன் மூலியமாகவும் மட்டும்தான் நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். இன்டெலிஜென்ஸ் மூலியமா கேர் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. இன்டெலிஜென்ஸ் நான் என்ன சொல்றேன், நீங்க ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லையா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறதோ அட்மிட் பண்றதோ மாத்திரை வாங்கி கொடுக்குறதோ அது நீங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது. காசு இருந்தா அவங்களே பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? கேர் அண்ட் சப்போர்ட் எதிர்பார்க்கறாங்க. ஸோ அந்த கேர் அண்ட் சப்போர்ட் எங்க மிஸ் ஆகுதோ அங்கதான் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? இன்டெலிஜென்ஸ் எங்க மிஸ் ஆகுதோ அங்கதான் ப்ரொஃபஷனல் ப்ராப்ளம் வரும். இதுதான் அந்த கர்மா பர்சனல் லைஃபுக்கும் ப்ரொஃபஷனல் லைஃப்ல நடக்கக்கூடிய சிக்கலுக்குமான வித்தியாசங்கள், வேற ஒன்றும் கிடையாது. இதுலயே இன்னொரு கேட்டகரி என்ன சொல்றேன். இப்ப நான் வந்து இப்ப கர்மா பிரிச்சேன்ல, இப்ப பப்ளிக் லைஃப்க்கும் பர்சனல் லைஃப்க்குமான கர்மா வந்து பிரிச்சு சொன்னேன் இல்லையா? ஆனா அது இல்லாம இன்னொன்னு இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 8 கர்மால இருக்கிறவங்களுக்கும் அந்த இப்போ ஒருத்தருக்கு குரு கர்மா இருக்கு. ஓகேங்களா? பினான்சியல் மேனேஜ்மெண்ட் சூப்பரா இருக்கு, நல்லா லட்சம் லட்சம் கோடி கோடின்னு சொத்து சேர்த்திருக்கிறாரு, பேங்க் பேலன்ஸ் விளையாடுறது அவர்கிட்ட, கோல்டு நிறைய வச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி குரு கர்மா இருந்து பினான்சியல் பேலன்ஸ் வந்து சூப்பரா பண்ணக்கூடிய ஆளு குழந்தை வளர்ப்புல கோட்டை விட்டுறாரு. ஜென்ஸா இருந்தாலும் சரி லேடிஸா இருந்தாலும் சரி. ஏன்னா
நிறைய பார்த்துருக்கேன் சார். இது வேலிடான பாயிண்ட்.
குரு வந்து குழந்தைங்க. ஓகேங்களா? குரு வந்து பசங்க. ஓகேங்களா? பினான்சியல்ல நீ ரொம்ப, ஆமா, பினான்சியல்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல், பயங்கர சக்சஸ்ஃபுல்.
குழந்தை.
ஓகேங்களா? நல்லா நல்லா 3 தலைமுறை 4 தலைமுறை உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு நீங்க வந்து இந்த செமையா பிளான் பண்ணிட்டீங்க, மேனேஜ் பண்ணிட்டீங்க. ஆனா வீட்டுல இன்னொரு காரகத்துவம், குருவே புத்திர காரகன். ஒண்ணு குழந்தை இல்லாம இருக்கும், குழந்தைக்காக கரெக்டா பிளான் பண்ணிருக்க மாட்டாங்க, இல்ல குழந்தையோட வளர்ப்புக்காக ஒழுங்கா டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்க மாட்டாங்க, காசு மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த குழந்தை அதை கேட்கலையே, அப்பா அம்மா கூட உட்காந்து பேசணும் விளையாடணும்னு தானே குழந்தை கேக்குது, அதை ஸ்பெண்ட் பண்ணலையே. அப்போ ஒரே கர்மாக்குள்ளேயே பினான்சியலி ஒருத்தர் சக்சஸ்ஃபுல், ஆனா குழந்தை வளர்ப்புலையும் குழந்தை இன்னொரு ரிலேஷன்ஷிப்லயும் ஃபெயிலியர் இல்ல. அதே குரு கர்மால பாத்தீங்கன்னா ஒரு 2-3 குழந்தைங்க இருக்கும், நல்ல குழந்தைங்களோட ஜாலியா விளையாடுவாங்க, நல்ல ஒரு டாலரன்ஸ், பயங்கர டாலரன்ஸ் இருக்கும், ஒவ்வொரு குழந்தையும் பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. ஆனா பினான்ஸ்ல கோட்டை விட்டுருவாங்க, செலவு பண்ணிட்டே இருப்பாங்க, வர காசெல்லாம் செலவுக்கே சரியா போயிட்டு இருக்கும். ஆனா பாருங்க குழந்தைங்களோட சந்தோஷமா இருப்பாங்க, குழந்தைங்களோட பழகுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரே ரெண்டுமே குரு கர்மா தான். ஆனா ஒரு குரு கர்மாலேயே ஒருத்தவங்க வந்து பினான்சியலா சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க, குழந்தை விஷயத்துல கோட்டை விட்டுறாங்க. இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா குழந்தை விஷயத்துல பீப்புள் மேனேஜ்மெண்ட், அதாவது கிட்ஸ் மேனேஜ்மெண்ட்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க, பினான்சியலா கோட்டை விட்டுறாங்க. இப்ப இதுதானே பப்ளிக்கும் ப்ரொஃபஷனல் லைஃபுக்கும் பிரைவேட் லைஃபுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
கண்டிப்பா சார்.
நீங்க எந்த கர்மா வேணா நீங்க எடுத்துக்கலாம், எந்த கர்மா வேணா நீங்க எடுத்துக்கலாம். அந்த கர்மால ப்ரொஃபஷனல் லைஃப்னு ஒண்ணு இருக்குது, பர்சனல் லைஃப்னு ஒண்ணு இருக்குது. எந்த கர்மால நீங்க ப்ரொஃபஷனல் லைஃப்ல நீங்க ரொம்ப கெட்டிக்காரரா இருக்கீங்களா, அப்ப பர்சனல் லைஃப நீங்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும்னு அர்த்தம். இல்ல பர்சனல் லைஃப்ல நீங்க ரொம்ப கெட்டிக்காரரா இருக்கிறீங்களா, ப்ரொஃபஷனல் லைஃப்ல பேலன்ஸ் பண்ணணும்னு அர்த்தம்.
நீங்க சினிமாஸ்லயும் சரி, உங்களை சுத்தி இருக்கிற நிகழ்வுலயும் சரி, ரொம்ப கேரிங்கா இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்கல்ல, ஓகேங்களா?
ஆமா.
ஃபேமிலிக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அதுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரொஃபஷன் ஒன்றும் சரி இருக்காது. ஆனாலும் அவங்களுக்கு அது ஒரு பெரிய குறையாவே தெரியாது. ஃபேமிலி மேனேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க. திட்டு வாங்குவாங்க ஒரு பக்கம், பாரு நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நீ உட்காந்துக்கிட்டு இருக்கிற டியூட்டிக்கு போகாம அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அவரும் திட்டு வாங்கிட்டே போவாரு, ஓகேங்க. ஆனா ரெண்டு பேர்ல ஒருத்தர் இன்னொருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் பர்சனல் லைஃபை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாரு, ப்ரொஃபஷனல் சாட்டிஸ்ஃபை பண்ணல. இது ரெண்டையுமே ஒருத்தர் பேலன்ஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, அதுதான் கர்மா பேலன்ஸ். ஆனா இது ரெண்டையுமே பேலன்ஸ் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது, அவ்வளவு ஈஸி கிடையாது.
கண்டிப்பா சார்.
ஆமா, மில்லியன் டாலர் கொஸ்டின். 30,000 கோடி வச்சிருக்கிறவங்க, 30 லட்சம் கோடி வச்சிருக்கிறவங்க கூட கரெக்டா அதை பேலன்ஸ் பண்றது கிடையாது. ப்ரொஃபஷனல் லைஃபையும் பர்சனல் லைஃபையும் ஒழுங்கா பேலன்ஸ் பண்றது கிடையாது. ப்ரொஃபஷனல் லைஃபும் பர்சனல் லைஃபும் ஒழுங்கா பேலன்ஸ் பண்ணணும்னா அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஸ்கெடியூல் வேணும், ரொம்ப பெரிய ஒரு புத்திசாலித்தனம் வேணும். அதை பேலன்ஸ் பண்றதுக்கு யார் தெரியுமா முயற்சி பண்ணுவாங்க? புதன் கர்மா இருக்கிறவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா புதன் கர்மா ரெண்டும் கட்டான்ல, அதுக்கு ரெண்டும் வேணும். கூழுக்கு ஆசை, மீசைக்கு ஆசை, என்ன மாதிரி. அதனால ரெண்டையுமே மேனேஜ் பண்றதுக்கு அவங்களால முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுடைய காலம் முழுக்க ரெண்டையுமே பேலன்ஸ் பண்றதுக்கு சரியா போயிடும். அது ஒன்றும் அவ்வளவு தப்பு கிடையாது. ஆனா இருந்தாலும் தனக்கும் டைம் இருக்கணும், ஒதுக்கணும், ஃபேமிலிக்கும் டைம் வேணும், ப்ரொஃபஷனுக்கும் டைம் வேணும். இது மூணையும் பேலன்ஸ் பண்ற மாதிரி ஒருத்தர் வந்து கெரியர் அமைச்சுக்கணும். இல்ல கெரியர்னுடைய போக்க அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கணும்.